இதை நான் சொல்லலாமான்னு தெரியல எத்தனை பேர் நோட் பண்ணிருக்கீங்கன்னு தெரியல ஒருவேளை நான் கட்சிக்குள்ளேயே உள்கட்சி அரசியல் ஆகலாம் நான் கழகனால கழகமா சொல்லலாம் அவர் கையை நல்ல நீளமா தான் இருக்கு மூ கலைஞர் மூ கருணாநிதி இருக்கு இந்த உணர்வை இப்படிப்பட்ட தோழர்கள் இருக்கின்ற வரை திராவிட முன்னேற்ற கழகத்தை யாரும் அசைக்க முடியாது அப்படின்றதான் அதனுடைய செய்தி எல்லா வகையிலும் அடிமைப்பட்டு கிடந்து நீ படிக்க கூடாது சத்தமா பேச கூடாது அழுகலாமான்னு கேட்டா அழுதா வீடு வழங்காது சரி சத்தமா சிரிக்கலாம்னா பொம்பளை பிள்ளை மாதிரி சிரி கழுக்குன்னு சிரிக்காத சோகமா இருக்கலாம்னா இப்படி மூஞ்சி வச்சிட்டு இருந்தா வீடு எப்படி வழங்கும் இப்ப நான் என்னதான் பண்றது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவு இருக்கு பெண்களை எல்லா வகையிலும் அடிமைப்படுத்தி இருந்த ஒரு சமூகத்தில் இந்த திராவிடம் எதை செய்தது அப்படின்னா நீங்க வெளிய வாங்கம்மா கூட்டம் கேளுங்கம்மா உங்க அறிவு வளர்த்துக்கங்கம்மா வந்து ஜம்முன்னு உட்காருங்கம்மா உட்கார வச்சப்பிட்டாலும் பெரும்பாலானவர்கள் அரசு பள்ளியில படிக்க வைக்கணும்னு கை தூக்குறீங்க இந்த அரசு பள்ளியில காலை உணவு திட்டம் இருக்கு அது எல்லாருக்கும் தெரியும் அது எவ்வளவு சிறப்பான திட்டம் அதெல்லாம் நமக்கு தெரியும் ஆனா இந்த திட்டத்தை முதல்வர் என்ன நெருக்கடியில் கொண்டு வந்தாருன்னு தயவு செய்து தாய்மார்கள் புரிஞ்சுக்கணும் காலை உணவு திட்டத்தை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கொண்டு வந்து

முக்கியமான செய்திகளை சொல்லி நான் முடிக்க நினைக்கிறேன் அருமை சகோதரிகளே ஏன்னா நிறைய சகோதரிகள் தான் இருக்கீங்க கடைசி வரைக்கும் என்னோட கண்ணுக்கு தெரியுறீங்க இந்த நிகழ்வில் நான் பார்த்த பிரமித்த அல்லது பூரித்த அல்லது விரும்பிய ஒரு மூன்று செய்திகளை முன்னாடி சொல்லிடுறேன் நிகழ்வுக்கு வந்த உடனே நான் பார்த்தேன் எல்லாருமே ரொம்ப சோர்வா இருந்தீங்க உங்களுடைய சோர்வுக்கு காரணம் அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே உழைக்கக்கூடிய மக்கள் சென்னை என்று எடுத்துக்கொண்டால் அதில் உழைக்கக்கூடிய மக்கள் வரிசையில் முதல் வரிசையில் இருக்கக்கூடிய மக்கள் தான் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய சகோதரிகள் அதனால் எல்லாம் சோர்வா இருந்தீங்க பொதுவாக இப்படி சோர்வா இருக்கிறப்ப மற்ற இயக்கங்கள் அதாவது நமக்கு எதிரணியில் இருக்கக்கூடியவர்களோ அல்லது மற்ற எதிர்கட்சிகள் இருக்கக்கூடியவர்களோ உற்சாகப்படுத்துவதற்காக ஏதாவது சினிமா பாட்டு பாடுவாங்க டான்ஸ் ஆடுவாங்க நீங்கள் எப்போது உற்சாகம் அடைந்தீர்களோ நான் தான் பாக்குறேன் உங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் உள்ள வந்த உடனேயே உட்கார்ந்திருந்த மக்களும் பாதி பேர் எழுந்து மகிழ்ச்சி அடைந்தீர்கள் ஆனால் நான் என்ன நம்புறேன்னு சொன்னா இந்த உற்சாகத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் காரணம் தனிப்பட்ட அண்ணன் சிற்றரசு என்ற நபர் அல்ல அவர் செய்யக்கூடிய செயலால் அவர் இருக்கக்கூடிய இயக்கத்தால் அவர் ஏற்றுக்கொண்ட கொள்கையால் இந்த வரவேற்பு கிடைக்குது ரெண்டாவது இதை நான் சொல்லலாமான்னு தெரியல எத்தனை பேர் நோட் பண்ணிருக்கீங்கன்னு தெரியல ஒருவேளை நான் கட்சிக்குள்ளேயே வந்து அதை சொல்ல முடியாது அது வேற உட்கட்சி ஆகலாம் நான் திராவிடம் கழகனால தாராளமா சொல்லலாம் பொதுவாக இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அல்லது பெண்கள் யாரா இருக்கட்டுமே அம்மாமார்கள்லாம் இருக்கீங்க பாட்டி வயசுல இருக்கவங்க யாரும் எல்லார் கையிலையும் ஏதாவது ஒரு பச்சை பற்றி இருப்பீங்க அப்படி தானே பாட்டி எதாவது ஒன்னு இருக்கும் ஆனா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய கணவர் பெயர் பெரும்பாலான ஆண்கள் மனைவி பெயரை போடுற அளவுக்கு இல்ல இப்ப கொஞ்சம் பேர் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு சில பேர் என்னன்னா அந்த கடவுள் நம்பிக்கை இருக்கவங்க கடவுள் பெயரை பச்சை குத்தி இருப்பாங்க சில பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா பிடிச்ச அந்த படம் ஏதாவது ஒரு பிக்சர் இருக்கும் ஆனா நான் வந்த உடனேயே பார்த்துட்டு அண்ணன் அன்பண்ணன் கேட்டானா ஒரு பேர் என்னன்னா நான் கேட்டேன் அவர்கள் கையில வந்து மூ கலைஞர் கருணாநிதி அப்படின்னு பச்சை குத்தி இருக்காரு அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் எப்படி அவர் கை இப்படிதான் வச்சு உட்கார்ந்து இருந்தாரு பேசுறப்ப கையை நீட்டி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு கலைஞருடைய பெயரையும் முதல்வருடைய பெயரை சொன்னா நான் திரும்பி பார்த்தா அது பெருசா இருக்கு ஃபுல்லா லென்த்தா கை ஃபுல்லா அவர் கைய நல்ல நீளமா தான் இருக்கு மூ கலைஞர் மூ கருணாநிதின்னு இருக்கு இந்த உணர்வை இப்ப பட்ட தோழர்கள் இருக்கின்ற வரை திராவிட முன்னேற்றக் கழகத்தை யாரும் அசைக்க முடியாது அப்படின்றத அதனுடைய செய்தி மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாரும் மகளிர் உட்கார்ந்து இருக்கீங்க உங்க எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை அவசரம் என்ன அப்படின்னா இரவுல போய் நீங்க தான் சமைக்கணும் அண்ணனுங்க என்னோட பெரியப்பா சித்தப்பா வயசுல இருக்கவங்க யாருமே இன்னும் பத்து மணி வரைக்கும் கூட்டம் நடந்தா கூட பேசுவாங்க கேட்பாங்க பின்னாடி நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு பொருட்படுத்தாம கூட பேசுற அளவு இருக்கு அவர்கள் எல்லாருமே ஆனா உங்க எல்லாருக்கும் என்ன பிரச்சனைனா பத்து மணி ஆனாலும் சரி ஒன்பது மணி ஆனாலும் சரி உட்கார்ந்து இருக்க என் அம்மாவும் என் அக்காவும் என் தங்கச்சியும் எங்க அன் என்னோட ஒத்த வயதுல இருக்கக்கூடியவர்கள் ஒருவேளை திருமணம் ஆயிருந்தா நீங்க தான் போயிட்டு அந்த ராக்கெட்டை விடணும் என்ன லாக்கெட்டு தோசை உருடணும் இட்லி சுற்றணும் இது எல்லாத்தையும் நீங்க தான் செய்யணும் அப்படி எல்லா வகையிலும் அடிமைப்பட்டு கிடந்து நீ படிக்க கூடாது சத்தமா பேச கூடாது அழுகலாமான்னு கேட்டா அழுதா வீடு வழங்காது சரி சத்தமா சிரிக்கலாம்னா பொம்பளை மாதிரி சிரி கழுக்குன்னு சிரிக்காத சோகமா இருக்கலாம்னா இப்படி மூஞ்சி வச்சிட்டு இருந்தனா வீடு எப்படி வழங்கும் இப்ப நான் என்னதான் பண்றது அப்படின்னு நினைக்க கூடிய அளவு இருக்கு பெண்களை எல்லா வகையிலும் அடிமைப்படுத்தி இருந்த ஒரு சமூகத்தில் இந்த திராவிடம் எதை செய்தது அப்படின்னா நீங்க வெளியே வாங்கம்மா கூட்டம் கேளுங்கம்மா உங்க அறிவை வளர்த்துக்கங்கம்மா வந்து ஜம்முன்னு உட்காருங்கம்மா உட்கார வச்சப்ப முன்வரிசையில அந்த அக்கா பேர் எனக்கு தெரியல போட்டிருக்காங்க ஆரம்பிச்சாங்க நினைச்சு பாருங்க நம்மளை கூட்டிட்டு போன இடம் தேட்டு கோவிலு கல்யாண வீடு காதுகுத்து வீடு தான் இது எல்லாமே எதுக்குன்னு கேட்டா நீ வாய் பேசக்கூடாது அடிமையா இருக்கக்கூடிய இடங்கள் அந்த இடத்தெல்லாம் விட்டு வந்து கருத்தியலாக நமது தலைவர்களையும் கொள்கையையும் முன்னிறுத்துகின்ற போது எடுத்திருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் இந்த திராவிடர் இயக்கமும் தலைவர் தந்தை பெரியாரும் நமக்கான பல சட்டங்களை கொண்டு வந்த முத்தமிழறிஞர் கலைஞருமாக தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில் சென்றிருக்கிறது

அவரை பற்றி மட்டுமே பேசுவதற்கு கிடையாது தமிழ்நாடு தலைநிமிழ்ந்து நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த முதலமைச்சர் என்பதை உங்ககிட்ட தான் அப்படி என்னங்க செஞ்சுட்டாங்க எதுக்கெடுத்தாலும் திராவிடம் அண்ணான்றீங்க கலைஞன்றீங்க முதல்வர்ன்றீங்க என்ன செஞ்சிட்டீங்கன்னா அருமை தோழர்களே கடைசி வரிசையில் இருக்கக்கூடியவர்கள் வரைக்கும் கேட்டுக்கோங்க முன் வரிசையில் இரண்டு தோழர்கள் என் அம்மா வயசுலயே எங்க அப்பா வயசுலயே ஒருத்தவங்க உட்கார்ந்து முதல் வரிசையில் அவர்கள்தான் இருக்கிறார்கள் பல ஆண்டு காலமாக உடலில் இருக்கக்கூடிய குறைபாடை வைத்து உனக்கு ஊனம் நீ செவிடு குருடு அப்படின்னு அவங்களுடைய மனசு சங்கடப்படுவோம் கொஞ்சம் கூட நினைக்காமல் பேசிய அவர்களுடைய சுயமரியாதைக்கு இழுக்கான சொற்களை எல்லாம் சொல்லி ஒரு மனிதனைய மிக்க தலைவருக்கு கவலை வந்தது அவர்களுக்கான சுயமரியாதை கொடுக்க வேண்டும் என்று மாற்றுத்திறனாளிகள் என்று அழைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு அவருடைய மகனாக இவர்களுடைய மகனாகவும் இருந்து முதலமைச்சர் சொல்லுகிறார் ஊராட்சிகளில் உங்களுக்கான இடம் ஒதுக்கப்படும் என்று வரலாற்றில் சொன்னவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் இரண்டாவது இங்க நிறைய பேர் நின்னுட்டு இருந்தீங்க ஒரு குட்டி தம்பி நின்னுட்டு இருந்தான் அவன் இருக்கானான் ஓடிட்டானான்னு தெரியல இன்னைக்கு இந்த பிள்ளைங்க எல்லாம் வந்து நின்று கேட்டுட்டு இருக்குங்கல்ல இந்த சின்ன பிள்ளைங்க ரெண்டு காரணத்துக்காக வந்திருப்பாங்க ஒண்ணு நான் பல ஊர்கள்ல போய் பாக்குறப்ப இத்தூண்டா இருக்கும் ஆனா உனக்கு எந்த கட்சின்னு கேட்டா திமுக சொல்லும் அந்த பிள்ளைங்க திமுக கூட்டத்துல வந்து உண்மையாக ஆசியா உட்காந்து ஆணி கேட்டுட்டு இருக்குங்க ஆனா இங்க இருக்கக்கூடிய சில பேர் பெண்கள் கூட்டிட்டு வந்திருக்கீங்கல்ல குழந்தைங்களை அவங்களாம் ஏன் தெரியுமா கூட்டிட்டு வந்திருப்பீங்க பாதி பேரு வீட்டுல வீட்டுக்கார்ட்ட விட்டுட்டு வர முடியாது அவர் வேற எங்கயாவது போயிருப்பாரு என்ன கேட்டா என்னதான் நடக்குதுன்னு கேட்போமே வீட்டுல இருந்தா அம்மா படிக்க சொல்லுவாங்க சும்மா எங்கேயாவது வந்து நிக்கமே அப்படின்னு நின்று இருக்கோங்க அப்படி நிற்கக்கூடிய உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த குழந்தைகள் கிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் அந்த கேள்விக்கு அந்த குழந்தைகள் சொல்லக்கூடிய பதிலை வைத்து ஏன் இந்த முதல்வரை கொண்டாடணும்ன்றத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க கேப்போம் அம்மா ஏமா 9 மணிக்கு தான் நீ கேள்வியே கேட்க போறியான்றீங்களா சின்னதா கேக்குறேன் குட்டி எத்தனை படிக்கிற நீ தான் அம்மா இங்க பாரு இங்க பாரு அக்கா பாரு எத்தனை படிக்கிற 3rd ஸ்டாண்டர்ட் ஆ எந்த ஸ்கூல்ல படிக்கிற அரசு பள்ளியிலயா ஆ சரி நீங்க அங்க நீங்க எத்தனை படிக்கிறீங்க குட்டியா நிக்கிறீங்களே மஞ்சள் கலர் சட்டை அவங்க நீங்க சொல்லுங்க நாலாவதா அவங்கண்ணா பின்னாடி உங்க பொண்ணு யூகேஜியா யூகேஜி இருக்கக்கூடிய இருக்கீங்கல்ல இவங்களையும் சேர்ந்து கேக்குறேன் அரசு தான் என் பிள்ள படிக்குதுன்றவங்க மட்டும் கொஞ்சம் கோச்சிக்காம கை தூக்குங்க ஆ பாதி பேரு கை தூக்காம அமைதியா இருக்கீங்க சரி இத்தனை பேர் அரசு பள்ளியில் படிக்க வைக்கக்கூடிய பெற்றோர்கள் கொஞ்சம் பேர் கூட்டத்தில் இருப்பீங்க

நம்மை போன்ற ஏழை எளிய நடுத்தர வர்க்க பிள்ளைகள் தான் அரசு பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகளா பெரும்பாலும் இருக்காங்க அந்த பிள்ளைகளுக்கு காலை உணவு திட்டத்தை கொடுத்தா தமிழ்நாட்டில் எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள் ஆனால் அந்த ஆரியர்கள் பார்ப்பன கூட்டம் பத்திரிகையில் என்ன போடுறாங்கன்னா நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க மறந்து காலை டபுள் சாப்பாடு கக்கூஸ் நிரம்பி வழிகிறதுன்னு எழுதுனாங்க

நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு தான் கல்வி பாதிக்கப்படும் உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு தான் கல்வி பாதிக்கப்படும் இத உடனே முதல்வர் கேட்டோனே மோடி சொல்றாரு நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க ஒன்றிய கல்வி அமைச்சர் சொல்றாரு நீங்க புதிய கல்வி கொள்கையை ஏத்துக்கிட்டீங்கனா உங்களுக்கு இந்த நிதிய கொடுப்போம் கொஞ்சம் கூர்மையா கவனிங்க நான் இந்த குழந்தைகள் எல்லாம் எத்தனை படிக்கறாங்கன்னு கேட்டேன்ல இங்க இருக்குறது கால் டிக்கெட் அது அரை டிக்கெட் அங்க இருக்குறவங்களுக்கு இந்த டிக்கெட்டே இல்ல இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு எல்லாம் மூணாவது அஞ்சாவது எட்டாவதுல மோடி பப்ளிக் எக்ஸாம் வைக்க போறேன்றாரு போறேன்றாரு வைக்க ஒரு சமூகத்தில் பணம் வேணுமா படிப்பு வேணுமான்னு கேட்டா படிப்புனா வேணும்னு சொல்லக்கூடிய ஒரே மாநிலம் தான் அதனாலதான் இவங்க இதுல கை வச்சு பிள்ளைங்க படிக்கலன்னா அறிவு வளராது அறிவு வளரலன்னா எந்த ஒரு முதல்வர் சொல்லுகிறார் நீ கொண்டு வர புதிய கல்வி கொள்கையை ஏத்துக்கிட்டாவா எனக்கு காசுன்னு சொன்னா செத்து சமஸ்கிருதத்தின் உருவமான ஹிந்தியை ஏத்துக்கிட்டாவா எனக்கு காசுன்னு சொன்னா ரெண்டாயிரம் கோடி இல்ல அஞ்சாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் புதிய கல்வி கொள்கையை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது சொல்லக்கூடிய முதலமைச்சருக்கு தான் பிறந்தநாள் நாள் விழாவை கொண்டாடுகிறோம் இன்னும் இரண்டு செய்தியோடு நான் நிறைவு செய்கிறேன் அம்மாமார்களுக்கு பொதுவாக அவங்க பிள்ளைங்க அவங்கள விட அறிவா இருந்தா உச்சி முகர்ந்து கொண்டாடக்கூடியவர்கள் நீங்க எல்லாருமே அப்படிதானே இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா என்ன யாருமே உங்களுக்கு தெரியாது என் பேர் தெரியாது என் ஊர் தெரியாது நான் என்ன கட்சி என்ன இயக்கம் எதுவுமே தெரியாது ஆனா நீங்க என்ன சந்தோஷத்தான் தெரியுமா உட்கார்ந்துருப்பீங்க முன்வரிசையில உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த பாட்டி நான் வந்ததுல இருந்து பாக்குறேன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வு எல்லாமே யாரோ நம்ம புள்ள பேசுது அந்த பிள்ளை யாரோ வேணா இருக்கலாம் அதை பத்தி கவலை இல்ல திமுகவு மேடையில் எங்களுக்காக பேசுறாங்கன்னா அது என் புள்ளதான் என்ன நினைக்க கூடிய உணர்வோடு உட்கார்ந்து இருப்பீங்க அப்படி உட்கார்ந்து இருக்கக்கூடிய தாய்மார்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பாட்டி சைக்கிள் ஓட்டி இருக்கீங்களா சும்மா சொல்லுங்க எங்க பாட்டி ஓட்டுனது இல்ல ஓட்டி இருக்க மாட்டோம் அம்மா வயசுல இருக்கவங்க சைக்கிள் ஓட்டி இருக்கீங்களாமா பைக் ஓட்டி இருக்கீங்க நீங்க எனக்கு முன்னாடி தலைமுறை உங்களை விட்டுருங்க நீங்கம்மா இல்ல நல்லா கேட்டுக்கங்க எதுக்கு இதை கேட்டேன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் அதுக்கு பக்கத்துல திருமருகள்னு ஒரு ஊரு என் கூட நான் கூட்டத்துக்கு எங்க திராவிடர்கள் கூட்டத்துக்கு போனப்ப ஒரு ஆசிரியர் ஒரு வராங்க அந்த அம்மா சைக்கிள் ஓட்டிட்டு ஒரு பாப்பா போயிட்டு இருக்குமா இந்த சைக்கிள் ஓட்டுறதுக்குள்ள நான் எங்க வீட்டுல என்ன பாடுபட்டேன் தெரியுமா நாங்க அவங்களுக்கு ஏறங்குறைய ஒரு ஐம்பது வயசு இருக்கும் என்னங்க சைக்கிள் ஓட்டுறதுக்கு என்ன பாடுபட்டீங்கன்னா அவங்களுக்கு பதிமூணு வயசு இருக்கிறப்ப இது உண்மையாக அவர் சொன்ன சம்பவம் நான் அவங்களை எழுதவே சொன்னேன் சைக்கிள் ஓட்டிருக்காங்க பதிமூணு வயசுல அவங்க பெரியப்பா வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா சைக்கிளை தூக்கி அப்படியே வீசிருக்காரு எதுக்கு வீசினாருன்னு உங்களுக்கு புரியலையா பொம்பளை புள்ள சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிருக்காரு அவங்களுக்கு இப்ப ஐம்பது வயசுன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன் முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டின் பல மாவட்டங்கள்ல பல ஊர்ல பொம்பளை பிள்ளை சைக்கிளை மிதிக்கிறதா நீ பெடல் போட்டு சைக்கிள்ல போனா யாரோடையாவது போயிடுவேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த சமூகத்தில்

கொள்ளட்டும் என்ற நிலைக்கு தமிழ்நாடு உயர்த்தி இருக்கு இதெல்லாம் ஒரு சாதனையா அப்படின்னு உங்களுக்கு நாளைக்கு வந்து வாட்ஸ்அப்ல கேட்பாங்க இதெல்லாம் ஒரு சாதனையான்னு கேக்குறாங்கல்ல உத்தரப்பிரதேசமும் பீகாரும் மத்திய பிரதேசமும் மகாராஷ்டிராவும் ஒரிசாவும் சாதிக்காததை கல்வியில் தமிழ்நாடு சாதித்திருக்கிறது இந்தியாவில் கல்வியில் நம்பர் ஒன் மாநிலம் எது என்றால் ஓட்டு போடுற வயசு கட்சி ஆரம்பிக்கிற வயசு புத்தி சுவாதினம் இருக்கு யாருனாலும் கட்சி ஆரம்பிக்கலாம் அதனால இவங்க எல்லாரும் ஆரம்பிக்கலாம் ஒரு பிரச்சனை இல்ல ஆனா ஆரம்பிச்ச எல்லாருக்கும் எது யார் எதிரின்னு கேட்டா திமுக நடிகருக்கு யார் எதிரி திமுக ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாக்குறவங்களுக்கு யாரு எதிரி திமுக அதிமுக யாரு எதிரி திமுக பிஜேபி ஒழிச்சரணும் திமுகவை எல்லாரும் வந்து நிக்கிற போது அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம நுட்பமா பார்க்கணும் நான் அதை மட்டும் சொல்லிட்டு அண்ணன் பேசணும் வழி விடுகிறேன் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா ரெண்டு மாசம் போருங்க அதுக்கு பிறகு எங்க தலைவர் போராட்டம்னா என்னன்னு காப்பாச்சு காட்டுவாரு அப்படின்னாங்க எனக்கு பாருங்க அது சொல்றதுக்கே ரெண்டு மாசம் நான் என்ன டைம்னு புரியல தான் நான் யோசிச்சேன் சம்மர் சீசன் வெயில் காலத்துல ஏசிலேயே இருந்த நடிகருக்கு வெளியே வந்து போராட முடியாது அதனால டூ மந்த்ஸ் பொறுங்கன்றாங்க சரி வெயில் காலம் முடிஞ்சாலும் மழை காலம் வந்துடும் மழை மக்களை நேரடியாக சந்திப்பதற்கு எனக்கு துணிச்சல் இல்ல திராணி இல்ல மக்களோடு நிற்க மாட்டேன் ஆனா நீ ஓட்ட மாட்டேன் எனக்கு போட்டு சீயமாக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு மத்தியில் இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நூறு நாள் வேலை திட்டத்தில் தங்களுடைய சிந்தி உழைக்க கூடிய கடுமையாக உழைத்து அந்த காசை வச்சு வீட்டில் சோழ சமைத்து சாப்பிடக்கூடிய தொழிலாளர்களுக்கு உழைப்பாளர்களுக்கு நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாயை மோடி அரசு நிறுத்தி வச்சிருக்கு நிதி கொடுக்கல அதை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்திய கட்சி திராவிட இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து யார் வேண்டுமானாலும் ஒழிக்க வாருங்கள் ஒழிக்க வருவதற்கு முன்பு ஒன்றை நினைத்து கொள்ளுங்கள் அவர்களை ஒழிக்க நினைக்க நினைக்க போது துணை போகக்கூடிய இளைஞர்கள் ஒன்ன மனசுல வச்சுக்கங்க திமுகவை ஒழிப்போம் என்று சொன்னால் முதல்வர் தரக்கூடிய மகளிர் உரிமை தொகையை ஒழிப்போம் அர்த்தம் திமுகவை ஒழிப்போம்னு சொன்னா தமிழ்நாட்டின் முதல்வர் தரக்கூடிய புதுமை பெண் திட்டத்தை ஒழிப்பாங்கன்னு அர்த்தம் ஒழிப்பார்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தரக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டத்தை ஒழிப்பார்கள் அர்த்தம் திமுகவை ஒழிக்க போகிறோம் என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய நான் முதல்வன் திட்டத்தை மக்கள் திராவிடத்தின் பக்கம் நிற்கிறார்கள் திராவிடம்தான் வெல்லும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்